اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, கடந்த மூன்று நாட்களாக ஒரு Hadhees, ஒரு தவறான ஒரு ஹதீஸை பற்றி நாம் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். எனது தோழர்கள் அனைவரும் நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களில் யாரை நீங்கள் பின்பற்றினாலும் நேர் வழி பெறுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஒரு பொய்யான செய்தியை அடிப்படையாக வைத்து மார்க்க அறிஞர்கள் பரவலாக பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். அதனால சஹாபாக்களை வந்து பின்பற்ற வேண்டியது ஒன்றும் அவசியம் கிடையாது. வஹியத்தான் நம்ம பின்பற்றணும். ஒன்று அல்லாஹ் சொன்னதை பின்பற்றணும், அல்லது அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலமாக சொன்னதை பின்பற்றணுமே தவிர மனிதனுடைய கருத்துக்களை பின்பற்றுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. சஹாபாக்கள் மனிதர்கள் தான் அப்படிங்கிறதுக்கான சான்றுகளை எல்லாம் நம்ம நிறைய பார்த்தோம். அவங்களுடைய தீர்ப்புகளில் சில தவறுகள் வந்திருக்கிறது, சாதாரண விஷயங்கள் கூட தெரியாமல் இருந்திருக்கிறது, அவங்களே தங்களுடைய தவறுகளை திருத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி எல்லாம் நம்ம எத்தனை விஷயங்கள் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறோம், அதெல்லாம் ஹராமு கூடாதுன்னு சொல்லி அதெல்லாம் கூடும்னு அவங்க வந்து பத்துவா கொடுத்துருக்குறாங்க. வேணும்னு கொடுக்கல, அவங்களுடைய நாலேஜ் கேட்டாம அப்படிலாம் கொடுத்துருக்குறாங்க. அதனால எல்லாரையும் பின்பற்ற முடியாது என்பதை சொன்னோம். அது போக சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய காலம், அதுக்கு அடுத்து வந்த காலம், அதுக்கு அடுத்து வந்த காலம், இந்த மூணு காலமும் ரொம்ப சிறந்த காலம் அப்படிங்கிற வாதத்தை எல்லாம் வைத்துக் கொண்டுதான் முன்னோர்களை பின்பற்றணும், சலப்புகளை பின்பற்றணும் என்றெல்லாம் சொல்றாங்க. ஆனால் அந்த சஹாபாக்களுடைய காலத்திலேயே நிறைய விஷயங்கள் அவங்க காலத்துல, அவங்க அடுத்த தலைமுறை வாழக்கூடிய காலத்துல எல்லாம் நிறைய மேற்று டோட்டலாவே சமுதாயத்தில் மாத்தி விட்டாங்க. ஆனா சஹாபாக்கள்லாம் இருந்து அவங்களால ஒண்ணும் செய்ய முடியல. அப்படிப்பட்ட சம்பவங்களை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், பெருநாள் தொழுகை நம்ம எல்லாம் வழங்கி வச்சிருக்கோம், எல்லாரும் ஏகமான வழங்கி வச்சிருக்கிறோம். பெருநாள் தொழுகை என்பது நம்ம எப்படி தொழுவோம்னு கேட்டா, முதல்ல தொழுதுட்டு அப்புறமேல குத்துபா உரை. மற்ற ஜும்மாவில் என்ன செய்வோம்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் வந்து குத்துபா உரை நிகழ்த்தி விட்டு தொழுகையை பின்னாடி தொழுவோம். ரெண்டு பெருநாள் தொழுகையை நீங்க உங்க வாழ்க்கையில பார்த்திருக்கிறீங்க, தொழுதுகிட்டு இருக்கிறீங்க. உலகம் முழுவதும் இப்படிதான் தொழுது கொண்டிருக்கிறோம். முதல்ல வந்து நம்ம தொழுகையை தொழுவோம். தொழுது முடிச்ச பிறகு என்ன செய்வோம், பெருநாள் அன்னைக்கு குத்துபாங்கிற அந்த உரை நிகழ்த்துறது வழக்கமாக இருக்கிறது. இதுதான் சுன்னத்து. இந்த வழக்கத்தை தப்பு கிடையாது, இது ஒரு சுன்னத்தான ஒரு முறை தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு செய்யின் யப்தவு பிஹி அஸ்ஸலா, முத முதல்ல அவங்க தொழுகையை தான் துவக்குவாங்க. அதுக்கப்புறம் மக்களை நோக்கி நின்று மக்கள் எல்லாம் சப்புகள்ல உட்கார்ந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து யகூமு முகாபில் நாஸ், மக்களை நோக்கி முன்னோக்கி ஒன்னாசு ஜுலூசு அலா சுஃபூபிஹிம், மக்கள்லாம் தங்களுடைய வரிசைகள் அமர்ந்திருப்பார்கள். மக்களை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள், நல்லது கெட்டதுகளை ஏவுவார்கள், தடுப்பார்கள். அப்படிங்கிற மாதிரியான Hadhees எல்லாம் புகாரில தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸ்ல இன்னும் ஏராளமான ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கிறது. இப்படி இருக்கிற நேரத்துல சஹாபாக்கள் வாழக்கூடிய காலம். அப்ப மர்வான் என்ற ஒருத்தர் மதீனாவுக்கு அமீரா இருக்கிறார். மதீனாவுக்கு அதிகாரியாக, அமீர்னா அதிகாரி. நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு ஜமாத்தை வச்சுட்டு அமீர் அமீர்னு இருப்பாங்க. இவர் இந்த ஜமாத்துக்கு அமீர், அந்த ஜமாத்துக்கு அமீர்னு. அது ஃப்ராடு. அமீர்னா அதிகாரம் இருக்கணும். சவுதி அரேபியாவில் போய் அமீர்னு வைங்களேன், அவன் சிரிப்பான். என்ன சில பத்து பேர் கொட்டிக்கிறது, ஒரு ஜமாத்துன்னு உண்டாக்கிறது, இவர் தான் அந்த ஜமாத்துக்கு அமீர், அமீர் கட்டுப்படுங்க அப்படிம்பாங்க. அமீர்னா அதிகாரி, கலெக்டர். அமீர் அதிகாரிகள் வெளிநாடுகளுக்கு அரபுல கடிதம் எழுதுறாங்கன்னு வைங்களேன், அப்ப அமீர்னு கடிதம் எழுத மாட்டாங்க அவங்கள. அப்ப என்ன செய்வாங்க, ரைஸ் எழுதிக்கிறாங்க, இந்த சங்கத்துக்கு நான் தான் தலைவர். அமீர் எழுதுனா சிரிப்பாங்க அவங்க. அதனால அந்த அதுக்காக சொல்றேன். அப்ப மதீனாவுல வந்து மர்வான் என்பவர் அமீராக இருக்கிறார். அமீர்னா என்ன, ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஆளுநராக, கவர்னராக இருக்கிறார். அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு ஹஜ் பெருநாள் நேரம், ஹஜ் பெருநாளால் அவர் சந்தேகத்தோட சொல்றாரு, இந்த சகாபியை சொல்றாரு, ஃபி அல்ஹா ஃபித்ரின், அது அநேகமா ஹஜ் பெருநாளா இருக்கணும், இல்ல நோன்பு பெருநாளா இருக்கணும், ரெண்டு ரெண்டு பெருநாள் தான் இருக்கிறது. ரெண்டில் ஒரு பெருநாள் என்ன செய்யறாருன்னா, ஃபலம்மா அத்தைனல் முசல்லா, முசல்லாவுக்கு வந்து எல்லாரும் நாங்கெல்லாம் வந்து சேர்ந்துட்டோம். முசல்லான்னா பெருநாள் தொழுகிற திடல். பெருநாள் தொழுவதற்கான திடலுக்கு வந்த உடனே ஃபைதா மர்வானு யுரீது எர்தகியஹு கப்ல அன் யுஸல்லிய, தொழுகிறதுக்கு முன்னாடி மெம்பர்ல ஏற ஆரம்பிச்சிட்டார். உரை நிகழ்த்துவதற்காக வேண்டி மெம்பர் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்காரு. மெம்பரே கிடையாது. பெருநாள் தொழுகைக்கான உரையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர் ஏற்படுத்தல, படி ஏற்படுத்தல, திடல்ல போய் Bayan பண்ணிடுவாங்க. இவர் போ அந்த அபு சயீதுல் குத்ரிங்கிற சஹாபி சொல்றாங்க, சஹாபாக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம், அந்த காலத்துல மர்வான்கிறவர் அந்த அந்த ஊருடைய நிர்வாகியாக அதிகாரியா இருக்கிறாரு. அதிகாரி தானே தொழுகை நடத்துவாங்க. இஸ்லாமிய அரசாங்கத்துல வந்து அவர் தான் சும்மா தொழுகை எல்லாமே அதிகாரி தான் நடத்துவாங்க. அவர் மர்வான் வந்து பெருநாள் தொழுகை நடத்துறதுக்கு வர்றாரு. வந்தா என்ன ஆகுதுன்னா, மெம்பர் படி செஞ்சு வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் தப்பு பண்ணிருக்காங்க அவர் ஏறி நிக்கிறதுக்காக வேண்டி. ரெண்டாவது தப்பு என்னன்னு கேட்டா, தொழுது புட்டுல குத்துபா ஓதுன்னு இவர் ஆரம்பத்துல இருந்து ஏறுறாரு, மெம்பர்ல ஏறுறாரு. தொழுவுறதுக்கு முன்னாடி மெம்பர்ல ஏறி வந்து Bayan பண்றதுக்காக ஏறுறாரு. இதை மூல சஹாபாக்கள் நல்லவங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க, யாரும் வாய திறக்கல. அபூ சயீதுல் குத்ரிங்கிற ஒரு சஹாபி மட்டும் போய் துண்டை பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுக்கிறார். இறங்கு, என்னது எங்க ஏறுற, தொழுதுட்டுல குத்துபா ஓதுனே, நீ என்ன குத்துபா ஓது தொழுவுறதுக்கு என்ன மெம்பர்ல ஏறுற அப்படின்னு சொல்லிட்டு அவர் சட்டையை பிடிச்சி இழுக்கிறாரு. அவரே சொல்றாரு, ஜதப்து பி சௌபிஹி, அவருடைய ஆடையை பிடிச்சி நான் இழுத்தேன். ஜதபணி, அந்த ஆள் என்ன இழுக்கிறாரு, நான் பிடிச்சி அவரை இழுக்கிறேன், அவர் என்ன இழுத்து ஏறிட்டார். என்னால் அவரை கீழே இழுத்து போட முடியல. அவர் நினைச்சாரு மேல பருத்தப்ப மேல ஏறி விட்டு ஹதப கபல ஸலா, தொழுகைக்கு முன்னாடி குத்பா ஓதுறார். தொழுகைக்கு முன்னாடி இவர் இவர் ஒரு ஆள் தான் எதிர்க்கிறாருங்க. அப்ப தொழுகைக்கு முன்னாடி குத்பா இல்லைன்னு நம்ம எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். தொழுகைக்கு பிந்திதான் குத்பா பெருநாளைக்கு. இவர் என்ன பண்ணிட்டாரு, சாதிச்சு காட்டுறாரு. சஹாபாக்கள் வச்சுக்கிட்டு அவ்வளவு சஹாபாக்கள் அந்த அந்த சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு மனிதர் இழுத்து அப்ஜெக்ஷன் பண்றாரு. ஆனாலும் மத்த எல்லாரும் கூச்சல் போட்டு ஹா இறங்கு ஹான்னு கத்திருக்கலாம்ல.
எல்லாம் சும்மா தான் இருக்கிறாங்க, எல்லாம் சும்மா இருந்துட்டாங்க. எல்லா மனிதர்களும் இருக்கிற மாதிரி அவங்களும் இருக்கிறாங்க. அந்த ஆளு நினைச்சே செஞ்சு விட்டாரு. குத்துபாவெல்லாம் ஓதி முடிச்சு விட்டு அதுக்கப்புறம் தொழுகை ஹத்தபா கபல சலா, தொழுகைக்கு முன்னாடியே குத்துபாவெல்லாம் ஓதி முடிச்சுட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்ச உடனே சொல்றேன், அவர் அபு சயீத் சொல்றாரு, ஃபகுல்து லஹு கையர்த்தும், அட பாவிகளா எல்லாத்தையும் மாத்தி விட்டீங்களா பாவிகளா அவர் கேட்கிறாரு. எல்லாத்தையும் மாத்தி விட்டீங்களா, இப்படி ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்துச்சு அப்படின்னு அவர் நொந்து போய் கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, அந்த மர்வான் சொல்றாரு, அபா சயீத் கஸ்ஸஹப மா தஅலமு, நீ தெரிஞ்சு வச்சுக்கிற ஒரு சட்டம் அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, அதெல்லாம் இப்ப பேசாத, சுன்னத்தை பின்பற்ற மாட்டாங்கிறான். அவ்வளவு தைரியமா அந்த ஆளு மர்வான்கிற ஆளு, அதெல்லாம் பழைய கதைப்பாது, இது வேற புது கதை, இது புது சட்டத்தை நாங்க உண்டாக்கிட்டோம் அப்படின்னு சொல்றான் அந்த ஆளு. அப்ப அந்த அபு சயீத் சண்டை போடுறாரு, ஒரு ஆள் தான் சண்டையே போடுறாரு. மா ஆலமு வல்லாஹி கைருன் மிம்மாலா ஆலமு, நான் அறிந்து வைத்திருக்கிற இந்த சுன்னத்து இருக்கிற நான் அறிந்து வைத்திருக்காத இந்த பிதாத்தை விட இது சிறந்தது, நான் சொல்றேன் கரெக்ட் அப்படிங்கிறாரு. உடனே அவர் மர்வான் என்ன பண்றாரு, கார் ஒண்ணு இடைஞ்சலா இருக்காமா, T N nine six one four Fiat, அது கொஞ்சம் ஓரமா தள்ளி வச்சிருங்க. அப்ப அப்ப மர்வான் விளக்கம் கொடுக்கிறாரு. என்ன கொடுக்கிறாருன்னு கேட்டா, முன்னாடி ஹுத்பா இல்ல எனக்கும் தெரியும் அப்படி சொல்றான் அந்த ஆளு, ஒண்ணு செஞ்சு முடிச்சு விட்டு பின்னாடி தான் ஹுத்பா ஓதணும் எனக்கும் தெரியும், பின்னாடி ஹுத்பா ஓதணும் இல்ல எந்திரிச்சு ஓடி போயிடுறீங்கள, எவன் கேக்குறீங்க, முன்னாடினா தொழுவமா போக மாட்டீங்கல்ல, தொழுகை பின்னாடி இருக்கிற காரணத்தினால முன்னாடி நான் Bayan பண்ணேன்னா எல்லாம் கேட்டுட்டு இருப்பீங்க, தொழுது முடிச்சுட்டு Bayan பண்ணா தொழுதா முடிச்சாச்சுன்னு போயிருந்தீங்க நீங்க வாட்டுக்கு, குத்துபாவுக்கு யாரும் இருக்கிறது இல்ல, அதுக்காக நான் மாத்திக்கிட்டேங்கிறாரு, வேணும்னே மாத்தினேங்கிறாரு. இது இது புகாரில தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது Hadhees ல இந்த சம்பவம் மொத்தமாக இடம்பெற்றிருக்கிறது. இது எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னு கேட்டா, இப்படி எத்தனையோ அதிகாரிகள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி சஹாபாக்கள் வாழும் பொழுது சுன்னத்துக்கு மாற்றமா நடைமுறைப்படுத்தி இருப்பார்கள். அது அந்த காலத்து நடைமுறையா இருந்திருக்கும். அப்ப அதையும் நம்ம செய்ய முடியுமா? இதுல தெரிஞ்சு போச்சு ஒண்ணு, அபு சயீதுங்கிற ஒரு ஆள் அப்ஜெக்ஷன் பண்ண காரணத்தினால ஓ இப்படி ஒரு சுன்னத்துக்கு மாற்றமா நடந்து இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அப்ஜெக்ஷன் இவர் பண்ணாம எத்தனை விஷயங்கள், இவர் இல்லாத சபையா இருக்கும், எத்தனை விஷயங்கள் அந்த மதீனாவுல ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்ந்த பூமியிலேயே இந்த கூத்து நடக்கிறது, சுன்னத்துக்கு மாற்றமா நடக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து ஆயிரக்கணக்கான வருஷம் ஆகல, இருபத்தஞ்சு முப்பது வருஷம் தான் ஆயிருக்கிறது. இந்த இருபது முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் ஆயிருக்கிறது. இந்த நாற்பது வருஷத்துக்குள்ளே இவ்வளவு சமாச்சாரம் நடக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து உடனே மாற்றப்படுகிறது. அப்ப எப்படி நம்ம சஹாபாக்கள் காலத்துல இருந்துச்சு, அந்த காலத்துல இருந்துச்சு, சலபசாலிகள் காலத்துல இருந்துச்சு, சலபசாலியின் காலத்துல ஏன் விட்டாங்க? ஒரு ஆள் தான் அப்ஜெக்ஷன் பண்ணாரு, மீதி பேர்லாம் அப்ஜெக்ஷன் பண்ணி இறங்குறியா இல்லையாடான்னு சொல்லி எல்லாம் எந்திரிச்சு என்ன இருக்கு, எல்லாம் எந்திரிச்சு சுண்ணத்தை காப்பாத்துறதுக்காக வேண்டி இப்ப கீழே இறங்குறே இல்லையாடா அப்படின்னு தான் இறங்கிருப்பானா இல்லையா இருந்தாலும் மக்கள்லாம் கொந்தளிச்சு போயிருந்தாங்கன்னா அப்ப மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க? சுண்ணத்து இதான்னு தெரியுது. ஒரு மனுஷனோட சுட்டி காட்டுறாரு, சப்போர்ட் ஆயிரம் பேர் எந்திரிச்சிருக்கலாம், அவன் நினைச்சு செஞ்சு முடிச்சிருக்கிறான். எந்த காலத்துல? சிறந்த சமுதாயம் வாழ்ந்த காலத்துல. அப்ப நமக்கு எது பாதுகாப்பு? சஹாபாக்கள் செஞ்சாங்கிறது பாதுகாப்பு கிடையாது. செஞ்சிருப்பாங்க, நிர்பந்தத்துக்கு பயந்துகிட்டு செஞ்சிருப்பாங்க, இவன் முடிச்சு ஜெயில போட்டுருவான்னு பயந்து செஞ்சிருப்பாங்க, தலையை கொடுங்கோல் மன்னனா இருந்திருப்பான், தலையை சீவிட்டா என்ன பண்றதுன்னு பேசாம இருந்திருப்பாங்க. அந்த சமுதாயத்துல அது ஒரு பழக்கத்துக்கு வந்திருக்கும்.